நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் இம்மானுவேல். நேற்றைய குரல் பதிவில் நான் உங்களிடம் குறிப்பிட்டு சொல்லியிருந்ததைப் போலவே தற்பொழுது வங்கக்கடல் பகுதிகளில் ஒரு ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக அந்த சுழற்சி உருவெடுத்து விட்டதாக வானிலை ஆய்வு மையமும் அவர்களினுடைய அதிகாரபூர்வமான அறிவிப்பை அறிக்கையின் வாயிலாக வெளியிட்டு விட்டார்கள். அதன்படி பார்த்தீங்கன்னாக்கா அந்த அறிக்கையில் அவங்க நாளைக்கே கழுமுனை மற்றும் ஹம்மன்தோட்டை இடைப்பட்டு இருக்கக்கூடிய கடலோர பகுதிகளில் ஏதேனும் இடங்களில் அந்த சுழற்சி ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் என்கிற படிநிலையில் கரையை கடக்கும் அப்படிங்கிற மாதிரி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. சுழற்சி இப்போ தீவிரமடைந்த நிலையில தான் இருக்குது. பட் நாளைக்கே லேண்ட்ஃபாலுங்கிறதுனால அதோட இன்டென்சிட்டி ஒருவேளை சிக்ஸ்டி ஃபைவ் கிலோமீட்டர் பர் ஹவரை ரீச் பண்ணால் கூட புயல் அப்படிங்கிற மாதிரியான அனௌன்ஸ்மெண்ட் வருமாங்கிறது கேள்விக்குறி தான். இது தொடர்பாகவும் நம்ம ஏற்கனவே டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். நாளைக்கு அது எந்த இடத்துல கரையை கடக்க அதிக வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி கேட்டிங்கனாக்கா திருகோணமலை அருகே இருக்கக்கூடிய கடலோர பகுதிகளில் அது வந்து கரையை கடக்க முற்படலாம். இப்போ இலங்கையை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அதை நம்ம தமிழக பகுதிகள் மாதிரி எடுத்துக்க முடியாது. தமிழகத்தினுடைய நிலப்பரப்பு என்பது மிகப்பெரியது. அதாவது கிழக்கு கடலுக்கும் மேற்கு கடலுக்கும் இடையே இருக்கக்கூடிய தூரத்தை நம்ம பார்க்கணும். ஆக்சுவலாக மேற்கில் நமக்கு கடல் வந்து கிடையாது. கன்னியாகுமரி மாவட்டத்தினுடைய ஒரு பிரிவு வேணால் அந்த மேற்கு கடலை வந்து ஆக்சஸ் பண்ணலாம். மற்றபடி பார்த்திங்கன்னா கேரள மாநிலம் தான் வந்து மேற்கு கடலை வந்து ஆக்சஸ் பண்ணுது. அதாவது அரபிக்கடல் பகுதிகளை நான் வந்து சொல்கிறேன். இப்போ வங்கக்கடல் பகுதிகளுக்கும் அரபிக்கடல் பகுதிகளுக்கும் இடையே இருக்கக்கூடிய அந்த தூரத்தில் முக்கால்வாசி தூரம் வந்து தமிழகத்திற்கு இந்த வட பகுதிகளில் உட்பகுதிகளெல்லாம் வந்து இருக்கும். நான் சொல்ல வர்றதை உங்களால் புரிஞ்சிக்க முடியும்னு நினைக்கிறேன். இப்போ கோயம்புத்தூர் மாவட்டத்திற்கும் காரைக்காலுக்கும் எவ்வளோ தூரம் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் கணக்கு பண்ணிங்கனாக்கா அந்த தூரம் ரொம்ப பெருசு. ஆனால் இலங்கையை பொறுத்த வரைக்கும் அப்படி கிடையாது. அதனுடைய அந்த கிழக்கு கடலோர பகுதிக்கும் மேற்கு கடலோர பகுதிக்கும் இடையே இருக்கக்கூடிய தூரம் என்பது குறைவு. அதுலேயும் இந்த தெற்கு பகுதிகளை பொறுத்த வரைக்கும் அது அதிகம் when compare to வடக்கு பகுதிகள். இப்போ முல்லைத்தீவையே எடுத்துப்போமே, முல்லைத்தீவுக்கும் அதில் நேர்கோட்டை வரைஞ்சோம்னாக்கா முல்லைத்தீவு கிழக்கே இருக்கக்கூடிய ஒரு கடலோர பகுதி, அதற்கு மேற்கே இருக்கக்கூடிய ஒரு கடலோர பகுதியை நம்ம வந்து கம்பேர் பண்ணி பார்த்தோம்னா, அதாவது இலங்கையினுடைய வடக்கு கடலோர பகுதியை கம்பேர் பண்ணி பார்த்தோம்னாக்கா அந்த தூரம் என்பது மிக குறைவாக இருக்கும். இதை வச்சு நான் என்ன சொல்ல வரேனாக்கா, அந்த சுழற்சியினுடைய மையப்பகுதி உள்ளே என்ட்ரானுச்சுனாக்கா உங்களுக்கு அந்த மையப்பகுதி வந்து அந்த ஏரியா முழுக்க கவர் ஆகியிருக்கும். ஸோ எப்படி இருந்தாலும் சுழற்சின்னு ஒன்று என்ட்ராகுதுன்னா அந்த அடர்ந்த மழை மேக குவியல்கள் எங்கே வந்து விழுதோ அங்கே தான் கனமழை வந்து பதிவாக போகுது. அது மட்டும் இல்லாமல் அது காற்று எங்கே குவிக்குதோ அங்கே தான் வந்து மழை மழை மேகங்கள் ஊடுருவி மழைப்பொழிவை ஏற்படுத்த போகுது. இப்போ நெக்ஸ்ட் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸை பொறுத்த வரைக்கும் இலங்கையினுடைய தெற்கு பகுதிகளில் மழை வாய்ப்புகள் ஏராளமாகவும் தாராளமாகவும் இருக்கிறது. இந்நேரம் மட்டக்களப்பு மாதிரியான இடங்களிலெல்லாம் மழை பதிவாக தொடங்கி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் நான் வந்து நம்புகிறேன். நீங்கள் யாராவது மட்டக்களப்பு திருகோணமலை மட்டக்களப்பு திருகோணமலை இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகள், அம்பாறை மாவட்ட பகுதிகளில் வசித்து கொண்டிருக்கக்கூடிய நண்பர்களாக இருக்கிற பட்சத்தில் உங்கள் பகுதியின் நிலவரத்தை எங்கள் கூட பகிர்ந்து கொள்ளுங்கள். இந்த மழையானது மென்மேலும் தீவிரமடையும் சுழற்சி நகர நகர. ஸோ இது இப்படி தான் வந்து இருக்கும். சுழற்சி இப்போ கொஞ்சம் தொலைவில் இருக்குது. தெற்கு இலங்கைக்கு கிழக்கே இருக்கக்கூடிய தென்மேற்கு வங்கக்கடல் பகுதிகளில் அதனுடைய மையப்பகுதி நிலை கொண்டிருக்கும் பொழுது அடர்ந்த மழை மேக குவியல்கள் என்பது மட்டக்களப்பு சுற்று வட்டார பகுதிகளில் விழுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. வலைச்சென்னை மாதிரியான இடங்களும் இந்த காலகட்டத்தில் அதிக அளவிலான மழை பொழிவை பெறும். ஸோ இப்படி நள்ளிரவு அதிகாலை நேரத்தில் மட்டக்களப்பு, வலை சென்னை, திருகோணமலை, மட்டக்களப்பு, அம்பாறை இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த பகுதிகள் கனத்த மழைப்பொழிவை பெறும் அப்படிங்கிற மாதிரி நம்ம எதிர்பார்க்கிறோம். அதன் பின்னரும் பார்த்தீங்கன்னாக்கா அந்த சுழற்சி நகர நகர பார்த்தீங்கன்னா அந்த கன்வர்ஜென்ஸ் வந்து வடக்கு நோக்கி ஷிஃப்ட் ஆகும். ஸோ முல்லைத்தீவு, திருகோணமலை இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளிலும் நாளைக்கு மழை வாய்ப்புகள்லாம் வந்து இருக்குது. நாளைக்கு டெல்டாவில் வந்து காரைக்கால், மயிலாடுதுறை மற்றும் நாகப்பட்டினம் மாவட்டத்தில் மழையானது ஆங்காங்கே சில இடங்களில் பதிவாக தொடங்கலாம். ஸோ அனைத்து மழை வாய்ப்புகளும் சுழற்சியினுடைய நகர்வுகளை அடிப்படையாக கொண்டது தான். இப்போ சுழற்சி இலங்கையில் கரையை கடக்க போகுது. நாளைக்கு வந்து அது மட்டக்களப்பு மற்றும் திருகோணமலை இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த பகுதிகளில் வலை சென்னைக்கு மிக நெருக்கத்தில் நிலை கொண்டு அதனுடைய மையப்பகுதியின் ஒரு பிரிவு, இதை தான் நான் வந்து சொல்கிறேன். ஏன்னா இலங்கையினுடைய நிலப்பரப்பு மிக சிறியதாக இருப்பதன் காரணமாக அந்த மையப்பகுதி வந்து உள்ளே என்ட்ராகுதுன்னா அதனுடைய ஒரு பிரிவு வெளியே வந்து அப்படியே ஒட்டியே இருக்கும். அந்த கடலோரத்துலேயே அப்படி நகர்ந்து செல்கிற மாதிரி நமக்கு வந்து ஃபீல் ஆகும். ஸோ அப்படி நம்ம பார்த்தோம்னாக்கா திருகோணமலைக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு அட்வான்டேஜ் இருக்குது. ஜாகிரபிக்கலாகவே பார்த்தீங்கன்னாக்கா இப்போ இந்த வலைச்சென்னை அருகில் அல்லது மட்டக்களப்புக்கு வடக்கே இருக்கக்கூடிய கடலோர பகுதிகளுக்கு மிக நெருக்கத்தில் அந்த மையப்பகுதி நிலை கொண்டு இருக்குன்னா, அல்லது மையப்பகுதியின் ஒரு பிரிவு நி உள்ளே என்ட்ராகிட்டு இருக்குன்னா அடர்ந்த மழை மேய குவியல்கள் திருகோணமலை பகுதிகளில் வந்து விழலாம். ஸோ திருகோணமலையில் கனமழை முதல் மிக கனத்த மழைக்கும் வாய்ப்புகள் இருக்குது. அதன் பிறகு சுழற்சி உள்ளே என்ட்ரான பின்னர் முல்லைத்தீவு மாதிரியான இடங்களிலும் மழையானது பதிவாகும். கனமழையாகவே அதுவும் வந்து பதிவாகும். அதன் பின்னர் பார்த்திங்கன்னா யாழ்ப்பாணத்திலும் கனமழையானது பதிவாகும். இப்போ நாளைக்கே பார்த்திங்கன்னா யாழ்ப்பாணத்திலும் வலுவான மழைக்கெல்லாம் வாய்ப்புகள்லாம் வந்து இருக்குது. இலங்கையினுடைய மேற்கு பகுதிகளிலும் மழையானது பதிவாகும். வடமேற்கு மாகாணங்களிலும் மழை வாய்ப்புகள் இருக்குது. மன்னார் மாதிரியான இடங்களும் பார்த்திங்கனாக்கா நாளைக்கு வலுவான மழைப்பொழிவை பெறுவதற்கான வாய்ப்புகளும் அமைப்புகளும் இருக்குது. சரி, இப்போ தமிழகத்தினுடைய நிலவரத்தை பொறுத்தவரையில் நாளை இரவு அல்லது நள்ளிரவு நேரத்தில் ஒன்பதாம் தேதி என்று நான் வந்து சொல்கிறேன், அல்லது பத்தாம் தேதி அதிகாலை நேரத்தில் நம்ம வந்து எடுத்துக்கலாம். நம்ம கோடியாக்கரை, வேதாரண்யம் போன்ற நாகப்பட்டினம் மாவட்டத்தினுடைய தெற்கு பகுதிகளில் கனமழைக்கான வாய்ப்பு இருக்குது. இது தொடர்பாக நம்ம ஏற்கனவே டிஸ்கஸ் பண்ணியிருந்தோம். முத்துப்பேட்டைக்கு அருகே இருக்கக்கூடிய பகுதிகள் உட்பட நம்ம திருவாரூர் மாவட்டத்திலும் சில இடங்களில் வலுவான மழையெல்லாம் பதிவாகலாம். நாகப்பட்டினம் மாவட்ட கடலோர பகுதிகளின் பிற இடங்களிலும் அந்த மழை மேகங்கள் குவிகிற பட்சத்தில் கனத்த மழைக்கான வாய்ப்புகள்லாம் வந்து இருக்கும். ஸோ காரைக்கால் மாவட்டத்தையும் நம்ம கன்சிடரேஷனுக்குள்ளே கொண்டுட்டு வரோம். ஸோ சுழற்சி உள்ளே என்ட்ராகி நகர நகர பார்த்திங்கனாக்கா நமக்கு டெல்டாவில் வடகடலோர மாவட்டங்களில் கன்வர்ஜென்ஸ் வந்து பெட்டராக இருக்கும். அதாவது அந்த காற்று குவிதல் வந்து ரொம்ப பெட்டராக இருக்கும். ஸோ சுழற்சி நிலப்பகுதிகளில் நிலை கொண்டு அதன் பிறகு மன்னார் பகுதிகளின் வழியாக மன்னார் வளைகுடா பகுதிகளை அடைய முற்படலாம். அதற்கான வாய்ப்புகளும் வந்து இருக்குது. அதன் பின்னர் பார்த்திங்கனாக்கா அது அந்த இடத்துல கொஞ்சம் வழுக்கு வழுக்குறைய தொடங்கி அதன் பின்னர் அரபிக்கடல் பகுதிகளில் எமர்ஜ் ஆகிறதுக்கான பாசிபிலிட்டிஸும் வந்து இருக்குது அப்படிங்கிற மாதிரி தான் வெதர் மாடல்ஸ் வந்து காட்டிக்கிட்டு இருக்கு. அது என்னங்கிறத நம்ம வந்து பார்க்கலாம். பட் இப்போதைக்கு சுழற்சி வந்து நிலப்பகுதிகளை அடைந்தாலும் நிலப்பகுதிகளுக்குள்ளாக அது வலுகுன்றிய நிலையில் இருந்தாலும் டெல்டாவில் மழையானது பதிவாகும். அதே சமயம் அது மன்னார் வளைகுடா பகுதிகளை நெருங்க முற்படும் பொழுது, அதாவது மன்னாருக்கு அருகே இருக்கக்கூடிய அந்த நிலப்பரப்பில் அது நிலை கொண்டு இருக்கும் பொழுது டெல்டாவில் கனமழைக்கான வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு.
பரங்கிப்பேட்டை பகுதிகளையும் நம்ம வந்து இந்த காலகட்டத்தில் உற்று கவனிக்கணும். சீர்காழி மாதிரியான இடங்களிலும் மழையானது பதிவாகலாம். கடலூர், பாண்டிச்சேரி போன்ற பகுதிகளிலும் மழையானது பதிவாகும். சென்னை மாநகர் மற்றும் அதனுடைய புறநகர் பகுதிகளுக்கும் ஆப்வியஸ்லி மழை வாய்ப்புகள் என்பது பத்தாம் தேதி அன்று இருக்கிறது. செங்கல்பட்டு மாவட்டத்திலும் மழையானது பதிவாகும். ஸோ வெதர் மாடல்ஸ் ஆயிரம் காட்டும். ஸோ அப்படியே நம்ம அதை எடுத்துக்க முடியாது. ஸோ இப்போதைக்கு சுழற்சி இருக்குது. முதல்ல அது இலங்கையில் எந்த அளவிற்கு மழை பொழிவை கொடுக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். இப்போ இந்நேரம் மட்டக்களப்பில் மழை பதிவாக தொடங்கிவிட்டது என்றால் நீங்கள் மறக்காமல் அதை எங்கள் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. எந்த மாதிரி அந்த மழையாக, அதாவது எந்த மாதிரி அந்த மழை இருக்கிறது என்பதையும் எங்கள் கூட நீங்கள் ஷேர் பண்ணிக்கிட்டீங்கன்னாக்கா அது இன்னுமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதன் பிறகு அது மட்டக்களப்பில் எந்த அளவிற்கு தீவிர மழைப்பொழிவை வெளிப்படுத்துது அப்படிங்கிறத வச்சு தான், திருகோணமலையில் எந்த அளவிற்கு தீவிர மழைப்பொழிவை வெளிப்படுத்துது அப்படிங்கிறத வச்சு தான் நம்ம தமிழகத்தில் எந்த அளவிற்கு மழை கிடைக்கும் அப்படிங்கிறத உறுதிபட சொல்ல முடியும். ஸோ புதுச்சேரி, கோடியாக்கரை இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகள் நிச்சயமாக பலனடையத்தான் போகிறது. இடையே இடையே சென்னை மாநகர் மற்றும் அதனுடைய புறநகர் பகுதிகளிலும் கனமழைக்கான வாய்ப்புகள் இருக்குது. பதினோராம் தேதி அன்று சென்னை மாநகர் மற்றும் அதனுடைய புறநகர் பகுதிகளில் சற்று வலுவான மழையும் பதிவாகலாம். அதை நீங்கள் வந்து தெரிந்து வைத்துக் கொள்ளுங்கள். சுழற்சியினுடைய நகர்வுகளுக்கேற்ப நம்ம மழை வாய்ப்புகளை ஸ்டெப் பை ஸ்டெப்பாக அறிவிக்கலாம். அதுதான் வந்து ஓரளவிற்கு துல்லியத்தன்மை மிக்கதாக இருக்கும். இல்லைனாக்கா அதில் துல்லியத்தன்மை குறைவாக இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா இந்த மாதிரியான ஜனவரி மாதத்தில் சுழற்சி உருவாகி அதுவும் டீப் டிப்ரெஷன் என்கிற படிநிலையை எட்டி அது இலங்கையில் கரையை கடந்து அதன் பிறகு தமிழகத்திற்கும் மழைப்பொழிவை ஏற்படுத்துதுங்கிறதுலாம் எப்பொழுதும் நடக்கக்கூடிய ஒரு விஷயம் கிடையாது. அதனால் இதுலேருந்து நம்ம நிறைய விஷயங்கள் கற்றுக்கலாம். ஸோ இது வந்து நமக்கு ஒரு லேர்னிங் ப்ராசஸாக இருக்கும். ஸோ தொடர்ந்து இணைந்திருங்க, அதுதான் நான் சொல்ல முடியும். நெக்ஸ்ட் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸில் இலங்கையில் அது எந்த அளவிற்கு மழைப்பொழிவை கொடுக்குது அப்படிங்கிறத நம்ம உற்று நோக்கணும்னாக்கா தமிழகத்தினுடைய நிலவரம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறதுலையும் நமக்கு ஒரு தெளிவு கிடைக்கும். இலங்கையில் கரையை கடந்த பிறகு அந்த சுழற்சி ரொம்பவே வந்து ஸ்ட்ரகிள் ஆகும். அதுதான் இங்கே மேட்டராக இருக்குது. நம்ம படிக்க வெதர் மாடல்ஸை பார்த்துட்டு ஏகப்பட்ட எக்ஸ்பெக்டேஷன்ஸை வச்சுட்டு அது இலங்கைக்குள்ளே என்ட்ரான உடனே அது ரொம்ப வீக்கன் ஆகி திக்கு தெரியாமல் எங்கேயாவது சுற்றிட்டு இருந்ததுனாக்கா அது வேலை கேட்காது. ஸோ அது என்னங்கிறத நம்ம பார்க்கணும். அதனால் நீங்கள் வந்து கண்டினியூஸாக வெதர் எப்படி இருக்குது அப்படிங்கிறத நம்ம பக்கத்தை ஃபாலோ செய்து வைத்துக்கொண்டு தெரிந்து கொண்டே இருங்க. அப்போ தான் நமக்கு கிளியர் பிக்சர் கிடைக்கும். அவ்வளோதான் தோழர்களை, இந்த காணொலியை பொறுத்த வரைக்கும் இந்த காணொலியை நான் நிறைவு பண்ணிக்கிறேன். உங்களுக்கு ஏதேனும் சந்தேகங்கள் இருந்ததுனாக்கா இந்த காணொலியினுடைய கருத்துரை பகுதியில் நீங்கள் முன்வைங்க. அவைகளுக்கு நள்ளிரவை ஒட்டி அதிகாலை நேர குரல் பதிவில் விளக்கங்களையும் பதில்களையும் நான் வழங்கிடுறேன். வானிலை தொடர்பான மேலும் பல பல முக்கியமான அவசியமான உங்களுக்கு பயன் வழங்கக்கூடிய வகையிலான தகவல்களுடன் அடுத்தடுத்த காணொலிகளிலும் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். அதுவரையில் உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் இம்மானுவேல். நன்றி, வணக்கம்.